முதுகு வழியா கொடுக்குற மயக்க மருந்துனால பேக் பெயின் வருமா? இப்ப யங் மதர்ஸ்லாம் கேளுங்களேன், நிறைய பேர் வந்து பேக் பெயின் வந்துருச்சு, பேக் பெயின் வருது. அப்ப காமனா அவங்களோட ஹிஸ்டரி சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்டர் எனக்கு 2 சிசேரியன் நடந்துச்சு, முதுகுல ஊசி போட்டாங்க, அதனால பேக் பெயின் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அப்போ முதுகுல ஊசி போட்ட அந்த மயக்க மருந்து டாக்டர் தான் நீங்க பிளேம் பண்றீங்களா அப்படின்னு நான் கேட்பேன். ஸோ என்ன நடக்குது பாத்தீங்கன்னா, இப்போ அனஸ்தீசியா கொடுத்து ஒருத்தவங்களுக்கு டெலிவரி நடக்குது. ஸோ சிசேரியன் செக்ஷன் நடந்துட்டு ஒரு 10 days 15 days rest எடுக்கிறாங்க. ஸோ அப்போ அதே சமயம் போஸ்ட் டெலிவரி அவங்களோட டயட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நியூட்ரிஷியஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ அதுவும் caring mothers and mother in laws என்ன பண்ணுவாங்க, நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒர்க்கையும் ஜாஸ்தி கொடுக்க மாட்டாங்க. ஸோ பேபியை கேர் பண்றது மட்டும்தான் அவங்களோட ஒர்க்கா இருக்கும். அதுவும் படுத்துட்டே தான் அவங்க பேபியையும் கேர் பண்ணிக்கிறாங்க. ஆர் உட்காந்துட்டு இருக்காங்க, சேர்லயோ பெட்லயோ கம்ஃபர்டபுளா உட்காந்துட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராசஸ்ல 80% of the people put on weight. அது ஒன்று. அப்புறம் ஒன்ஸ் வந்து அந்த ஹீலிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்ச உடனே ஒரு ப்ரிப்பேர்ட்னஸே இல்லாம சடனா ஒர்க் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அப்பதான் உங்களோட பேக் வந்து ப்ரிப்பேர்டா இல்லாததுனால டிஸ்குக்குள்ள அதிக ப்ரெஷர் ஆகுது. ஸோ வெயிட்டும் ஏறுது. ஸோ அதனால பேக் பெயின் டெவலப் ஆகுது. So they correlate anesthesia surgery with back pain rather than inactivity, weight gain and lack of exercise. So நம்ம கேர்ஃபுல்லா அனலைஸ் பண்ணி what is the scientific reasons behind அப்படின்னு நம்ம பார்க்கணும். So if at all like நீங்க பேபியை தூக்கணும், கீழே இருந்து ஒரு பொருளை எடுக்கணும்னாலும் உங்களோட முதுக நேரா வளைச்சு எடுக்காம முழங்காலையும் ஹிப்பையும் பாதி மடக்கி ஒரு உட்கார்ந்த நிலையில தூக்குனீங்கன்னா உங்களோட பேக் வந்து ஸ்ட்ரெயின் ஆகாது. If at all உங்க பேபியை தூக்கணும்னாலும் இப்படி தூக்கிட்டு போகாம க்ளோஸ் டு your chest வச்சு தூக்கும் போது உங்களோட லீவர் ஆர்ம் வந்து குறையுது, உங்க பேக்குக்கான ஸ்ட்ரெயின் வந்து குறையுது. ஸோ தயவு செய்து அந்த உங்களுடைய அறுவை சிகிச்சை செய்ததுக்கு ஹெல்ப் பண்ண மயக்கம் வந்த டாக்டரை தயவு செய்து பிளேம் பண்ணாதீங்க. அவரு உங்களுடைய ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணிருக்காரே தவிர உங்களை அன்ஹெல்த்தி ஆக்குறதுக்காக ஸ்பைன்ல இன்ஜெக்ஷன் போடலை.